ஒரு நியூஸ் வந்து இப்போது நான் இதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு பிட் நியூஸ் மாதிரி இன்ஸ்டாவில் வந்துச்சு. கிட்டத்தட்ட இருபதாயிரம் டன் குப்பை வந்து இந்திய பெருங்கடலில் வந்து பிளாஸ்டிக் குப்பை இருபதாயிரம் டன் வந்து கிடக்கிறதா வந்து அமெரிக்கா நடத்தின ஒரு ஆய்வில் வந்து த எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இருபதாயிரம் டன்னு குப்பை வந்து இந்திய பெருங்கடலுக்குள்ளே இருக்குது, இதை வந்து எடுக்கிறதுக்காக இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்போது இருபதாயிரம் டன் பிளாஸ்டிக் குப்பைன்னா ஒரு பிளாஸ்டிக் மக்கறதுக்கு எத்தனையோ வருஷம் ஆகுமா. ஸோ அப்படிங்கும்போது இருபதாயிரம் டன்னும் அது எப்படி மக்கி எப்படி இதாக போகுது அப்படின்றது தெரில. முடிஞ்ச வரையும் நமக்கு சுத்த, அதாவது ஓ ஹோல் பெரிய பஞ்ச் ஆஃப் யாரோ ஒருத்தர் வந்தால் க்ளீன் பண்ணணுன்றது கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டாலோ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலோ ஒரு தூக்கி அப்படி போடாமல் நம்ம பேக்குள்ளேயோ நம்ம பேக்கெட்லேயோ வச்சுக்கிட்டா மேபி இன்னும் அது வந்து உங்களை பார்த்து பக்கத்தில் இருக்கிற பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க சாப்பிட்டுன்னு அப்படியே ஜன்னல் வழியே தூக்கி போடாமல் ஒரு பேக்கில் வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்கள பார்த்து பக்கத்தில் ஒரு சின்ன குழந்தையோ வேறு யாராவதோ கற்றுப்பாங்க. ஸோ நம்ம சாப்பிட்டுன்னு வெளியே தூக்கி போட்டால் இப்போ வேறு யாருனா பக்கத்தில் வந்து உக்காண்ட்ருக்காங்கன்னு வச்சுக்கோ, அவங்க ஊருக்கு புதுசாக கூட இருக்கலாம், சரி சாப்பிட்டுன்னு அப்படியே வெளியே தூக்கிட்டு போட் போட் போட்டு போயிடுவாங்க. ஸோ ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறதுனா இன்னொருத்தர் அப்படியே பார்த்து பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. மேபி நம்ம சே நமக்கு நாம் சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை பார்த்து வேறு யாருனா சேஞ்ச் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம நம்ம இதுலேருந்து அந்த இனிஷியேட்டிவ் தொடங்குவோம். நான் ஃபஸ்ட்டுமே நான் ஃபஸ்ட்லாம் வந்து குப்பை வந்து தூக்கி நானும் ரெகுலராக வந்து குப்பையை தூக்கி போட்டு போயிட்டு இருந்தேன். இப்போது இந்த ஒரு ஒரு இப்போது கொஞ்ச நாளாக வந்து நான் தூக்கி போடுறது கிடையாது. ஸோ நான் வந்து நான் நான் வந்து எப்போவுமே தூக்கி போட மாட்டேன் அப்படின்லாம் கிடையாது. நானுமே இப்போ ரீசெண்டாக தான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். நான் சா நான் பேப்பர் குப்பையாக இருந்தாலுமே மேக்ஸிமம் பஸ் டிக்கெட் அந்த மாதிரி எதாக இருந்தாலும் என்னோடய பேக்லேயோ என்னோடய பேக்கெட்லேயோ தான் இருக்கும். ஸோ இப்போவுமே என் பேக்கில் அவ்வளோ குப்பை இருக்குது. ஸோ அதெல்லாம் வெளியே தூக்கி போடாமல் தூக்கி போடாமல் அப்படியே வச்சுருக்கிறது. அதை க்ளீன் பண்ணணும். அது க்ளீன் பண்ணும்போது தனியாக பண்ணிக்கலாம். ஆனால் வெளியே ரோட்லேயோ கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்றதான் நான் ஃபீல் பண்ணுது. ஸோ அதான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். வணக்கம், இது எல்லாருக்கும் நல்லா இருக்கும் பொட்காஸ்ட். நான் மஹி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு என்ன பேசலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, இப்போ இல்லைன்னா எப்போ அப்படின்ற மாதிரி ஒரு மொமெண்ட் வந்து அப்பப்போ எல்லாருக்குமே க்ரியேட் ஆகும், எனக்குமே க்ரியேட் ஆகும். எப்போ அப்படின்னா நான் அது நிறைய டைம் நடந்திருக்கு. நான் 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 ரொம்ப வந்து ஏய் இது நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சு பண்ண ஒரு ரெண்டு பெரிய விஷயம் என்னென்னா, எனக்கு அது பெரிய விஷயம். இப்போ கேட்குறவங்களுக்கு ச்சே இதாடா அப்படின்னா, எனக்கு அப்போ நடக்கும்போது அந்த இன்ஸ்டன்ட்டில் அது பெரிய விஷயம். எப்படின்னா, நான் காலேஜ் படிக்கிற டைமில் வந்து நான் ஆக்சுவலாக கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பேன். இப்போ கொஞ்சம் வெயிட்டில் கம்மி பண்ணி ஓரளவு இருக்கேன். அப்போது இன்னுமே கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பேன். ஒரு செகண்ட் இயர் அந்த மாதிரி படிக்கும்போது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் நடந்தது. என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஆக்சுவலாக அவன் வந்து அத்லெட்.
அத்லெட் அந்த அடல்ட்ஸ் எல்லாம் ஓடுவாங்கள்ல, ஸோ அந்த அத்லெட் அவன். அந்த அப்போது அவன் ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி அவன் தான் வந்து கண்டக்ட் பண்ணுவான். ஸோ அவன் வந்து அந்த நேஷ்னல் லெவல் பிளேயர் அப்படின்றனால அங்கே காலேஜுக்குள்ளே நடக்கிற சின்ன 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 ஈவெண்ட்ஸ்லாம் வந்து அவன்கிட்ட கண்டக்ட் பண்ண சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது ஒரு ஒரு க கண்டினியூ ரன்னிங் ரேஸ் ஒன்று ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் கிரவுண்டை வந்து ஒரு எட்டு ரவுண்ட் அடிக்கணும். யார் போய் ஃபஸ்ட்டு அந்த எட்டு ரவுண்ட் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்க வின்னர் அப்படின்ற மாதிரி அந்த போட்டி நடந்தது. ஸோ அப்போ வந்து நான் சும்மா வேடிக்கை பார்க்க போயிருந்தேன். அப்போ வந்து இந்த மார்ச் ஃபஸ்ட்டுலாம் நடக்கும். மார்ச் ஃபஸ்ட் நடக்கும்போது நான் அப்போது மார்ச் ஃபஸ்ட்டு எதுக்காக போகிறதுன்னா இந்த கிளாஸ் கட் அடிக்கிறதுக்காக போகிறது. மார்ச் ஃபஸ்ட்டு யார் வேணாலும் போய் கலந்துக்கலாம். மார்ச் ஃபஸ்ட் யாரெல்லாம் வருது அப்படின்னா ஜெர்சிக்கு மட்டும் காசு கொடுத்தா நான் வரேன் அப்படின்னு போயிட்டு கலந்துக்க கலந்துக்கிறது. அப்போது அந்த ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்து கிளாஸ் கட் அடிச்சிடலாம் ஈஸியாக, ஜாலியாக இருக்கும். கேட்டால் ஸ்போர்ட்ஸு ஸ்போர்ட்ஸுன்னு போயிடலாம். ஸோ அதனால் அப்படி போயிட்டு இருந்தவன் அந்த மார்ச் ஃபஸ்ட் ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு சும்மா உட்காந்துருந்தேன். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு அந்த போட்டி நடக்குது. நான் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். டேய் ஓடுறா அப்படின்னா, மச்சி சும்மா இருடா, நான் எப்பட்றா ஓடுறது அப்படின்னா, நீ சும்மா ஓடு பார்த்துக்கலாம் அப்படின்னா. நானும் அவன் ரொம்ப கம்பல் பண்ணாத சரி ஓகே பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஓட ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக என்னோ என் கூட இருந்தவங்களாம் அத்லெட் எல்லாம் நேஷ்னல்லு அந்த டிஸ்ட்ரிக்கு ஜோனல் அந்த மாதிரி ஓடின பசங்க. நான் நான் ஒருத்தன் தான் வந்து எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள். எப்பவுமே இந்த கூட்டத்துலலாம் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள், அந்த இடத்துக்கு சம்மந்தமே இல்லாத ஆள் நிற்பாங்க, அந்த மாதிரி நான் நின்றுக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போது வந்து சரி ஓடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஓடும்போது ஆக்சுவலாக அந்த அந்த ரன்னை வந்து ஒரு ரெண்டு மூணு நான் ரவுண்ட் சுற்றி வர்றதுக்குள்ளே ஒருத்தர் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு செகண்டு ப்ரைஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனால் நான் ஓடுற வரையும் அந்த போட்டி நடந்தது. என் ஃப்ரெண்டு வந்து அப்போது வந்து மச்சி நீ ஓடுன்னு அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணான். என்கரேஜ் பண்ணான்றதை தாண்டி சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ற ஒரு மொமெண்ட்டில் எனக்கு தோணுச்சு. அது எப்போன்னா ஒரு ரெண்டாவது மூணாவது ரவுண்டு வரும்போது சரி மூணு ரவுண்ட் ஓடிட்டோமே பரவாயில்ல ஓடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஓடினது தான். அந்த எட்டு ரவுண்டும் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த போட்டியை முடித்தாங்க. என் ஃப்ரெண்டு தான் நடத்தினான். மச்சி நீ ஓடுறா அப்படின்னு சொல்லி நான் ஓடுற வரையும் அந்த போட்டி நடந்தது. அந்த எட்டு ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணும்போது அப்பா நம்மளாலையும் எட்டு ரவுண்டு ஓட முடியுதுடா அப்படின்னு சொல்லி அந்த செகண்ட்லேருந்து தான் நம்ம வந்து எனக்கு ஒர்க் அவுட், அதாவது ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்ற ஆசை. தினமும் நம்ம கூட போய் ஒர்க் அவுட் பண்ணலாம்டா, கிரவுண்டில் ஓடி பண்ணலாம்டா. அப் அதுக்கு முன்னாடி எனக்கு கூச்சமாக இருக்கும், நம்ம இந்த உடம்பு வச்சுட்டு ஓடும்போது நம்மளால் ஓட முடியுமா அப்படின்ற அந்த இது இருக்கும். ஸோ அப்போது ஓடும்போது நம்மளாலே முடியுதுடா அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு மொமெண்ட்டு, இப்போ இல்லைனா எப்போ அப்படின்ற அந்த மொமெண்ட் வந்து எனக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆச்சு. அப்போது ஒரு மாதிரி பெரிய விஷயமா இருந்துச்சு, பரவாயில்லடா எட்டு ரவுண்ட் ஓடிட்டேன்டா, அதுவும் அத்லெட்டிக்ஸோட நம்ம தோக்கல ஜெ ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம அது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ல அப்படின்ற ஒரு ஃபுல்ஃபில்னஸ் இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப நாள் கழித்து இப்போ ரீசெண்டாக அதே மாதிரி ஒரு விஷயம். இது ச ஃபஸ்ட்டு சொன்னால் சம்பவம் நம்பர் ஒன்னா, இது சம்பவம் நம்பர் டூ. என்னென்னா இப்போ ரீசெண்டாக வந்து இந்த ட்ரக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசிகிட்டு இருந்தோம். என்ன ட்ரெக்கிங் போகலாம் அப்படிங்கும்போது, சரி எங்காவது ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி போயிட்டு சும்மா பை வாக்காக போகலாம், ஹில் ஸ்டேஷனை மேலே மலையெல்லாம் ஏறிட்டு அங்கே போயிட்டு சாப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் ஒரு நாள் ஸ்டே அது மாதிரி வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டது. எங்கேன்னு பார்க்கும்போது இங்கே பொள்ளாச்சி சைடு அப்படின்னாங்க. பொள்ளாச்சி சைடு ஓகே, கிளைமேட் செம்மையாக இருக்கும், சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். எங்கன்னு பார்க்கும்போது கடைசியாக வெள்ளியங்கிரி வெள்ளியங்கிரி மலை அப்படின்னாங்க. அந்த ஈஷாக்கு அந்த மேலே இருக்கும்ல அந்த மலை, வெள்ளியங்கிரி மலைன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வெள்ளியங்கிரி நான் இதுக்கு முன்னாடி போனதும் இல்லை, எனக்கு அவ்வளோ பெருசாக ஒன்றும் தெரியாது. சரி ஓகே, ஏதோ மலை சொல்கிறாங்க, ஜாலியாக என்ன ஏறிட்டு வந்துடுவோம், மலை பாதை இருக்கும், ரோடெலாம் இருக்கும், மண் பாதை இருக்கும், நம்ம பாட்டுக்கு ஏறிட்டு ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கே அங்கேயே கேம்ப் மாதிரி போட்டு எதனா கே ஃபயர் கேம்ப் மாதிரி போட்டுட்டு சாப்பிட்டுன்னு அப்படியே வந்துடலாம் அப்படின்னு நினச்சி தான் போனது. ஆனால் அங்கே போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சரி என்னவா இருக்கும் அப்படின்ற அந்த யூடியூப்பில் போட்டு பார்த்தேன். வெள்ளியங்கிரி மலை ரொம்ப டஃப்பான மலை அப்படி இப்படின்லாம் இருந்துச்சு, ஏழு மலை இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. சரி ஏழு மலை நம்ம என்ன ஏறவா போகிறோம், சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஏற ஆரம்பிச்சோம். அப்புறம் தான் தெரியுது அந்த ஏழு மலை இருக்குது. அந்த ஏழு மலையும் வந்து ரொம்ப இருக்கிறதுலே வந்து டஃப்பான மலை. அதாவது நான் இப்போ கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, தம்பி அது வந்து இருக்கிறதுலையே தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது டஃப்பான மலை. முதல் வேறு ஏதோ மலை இருக்கான், வேறு ஏதோ பேர் சொன்னாங்க. இது அதுக்கப்புறம் இந்த வெள்ளியங்கிரி மலை தான் இருக்கிறதுலே டஃப்பான மலை. எல்லோரும் வெள்ளியங்கிரி போயிட்டு வந்தேன் அப்படின்னா, வெள்ளியங்கிரி போயிட்டு வந்தியா அப்படின்னாங்க. ஆமாம் போயிட்டு வந்தேன் அப்படின்னா. ஸோ அப்போ தான் எல்லோரும் சொல்லும் போது அது எவ்வளோ டஃப்பான மலை அப்படின்னு தெரிஞ்சது. ஆக்சுவலாக நாங்கள் ஏறினது அந்த பாதை எல்லாமே வந்து அந்த அருவி, அந்த தண்ணி வரும் இல்லையா மழை சமயத்தில் வந்து அந்த தண்ணி வரும், அது வர வழி ஃபுல்லாக பாறை கல் மண் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அப்போ ஏழு மலை ஏறி நிறைய பேர் நிறைய ரீசனுக்காக போனாங்க. சாமி கும்பிட போனாங்க, நிறைய பேர் ட்ரக்கிங் வந்தாங்க, சன்செட் பார்க்க வந்தாங்க. நாங்கள் போனது எதுக்குன்னா சன்செட் பார்த்துட்டு அப்படியே சும்மா ஒரு ட்ரக்கிங் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் எப்படி ட்ரக்கிங்லாம் ஷூ அதெல்லாம் போட்டுன்னு எப்படி கிளம்புவாங்களோ அதே மாதிரி கிளம்பி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு போனது தான். சரி ஏழு மலை ஃபஸ்ட்டு மலை ஏறும்போது ஐயோ வேணாம் வேணாம் நான் திரும்ப குயிட் பண்ணிக்கிறேன், திரும்ப நான் இறங்கி கார்லேயே போய் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏ ஃபஸ்ட்டு மலை ஏறி முடிச்சோன்னே நான் யோசித்தேன். சரி எல்லாம் அங்கே அங்கே பக்கத்துலேயே அந்த மோர்லாம் இருந்துச்சு. சரி மோர்லாம் குடிச்சிட்டு அப்போ தான் சொன்னாங்க, டேய் சும்மா ஏறுறா பார்க்கலாம்டா, ஏற முடியுதான்னு பார்க்கலாம், இல்லைன்னா அப்படியே திரும்ப வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்போது அப்போ எனக்கு தோணுச்சு திரும்பவும் சரி இப்போ இல்லைன்னா எப்போ அப்படின்றது தோணுச்சு. சரி வாங்க ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏறி போயிடுவோம், அங்கேருந்து எப்படா இறங்கி வருது, ரெண்டு நாள் ஆகும் போலேயே அப்படின்னு நினச்சி போனால் இப்படி காலையில் அஞ்சு மணிக்கு அங்கே போய் ரீச் ஆகுனா திரும்பவும் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் வந்துட்டோம். கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் வாக்கு ஏறிட்டு இறங்கிட்டு வந்துட்டோம். பயங்கரமாக இருந்துச்சு அந்த மொமெண்ட்டு. ஏன் நம்மளால ஏழு மலை ஏறிட்டு திரும்ப அந்த ஏழு மலை ஏழு கடல், அந்த அஞ்சாவது மலை ஆறாவது மலையில் ஏறும்போது அப்பா இந்த ஏழு மலை ஏழு கடல்லாம் சொல்லுவாங்க, அது இதுதானா, பயங்கரமாக இருக்குப்பா அப்படின்ற ஒரு மொமெண்ட்டு பயங்கரமாக தோணுச்சா. ஸோ அப்போ ஏறிட்டு அது இறங்கிட்டு வந்துட்டோம். இறங்கிட்டு வரும்போதும் தெரிஞ்சது, ஸோ ஓகே நம்மளாலே ஒரு விஷயம் வந்து சும்மா ட்ரை பண்ணால், ஜாலியாக ட்ரை பண்ணால் முடியுது அப்படின்றது வந்து தோணுச்சு. நிறைய இது வந்து ஒரு சின்ன மொமெண்ட்டு. இந்த மாதிரி மொமெண்ட் வந்து எல்லாருக்குமே இருக்கும்ல. அதே மாதிரி எனக்கும் ஒரு சின்ன மொமெண்ட் அந்த சமயத்தில் அது. ஸோ அப்படிங்கும்போது இப்போ இல்லைன்னா எப்போ அப்படின்ற ஒரு மொமெண்ட் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். கரெக்டாக? ஸோ அது ஏறிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அதே மாதிரி கிரவுண்டில் ஓடும்போது தான் தெரிஞ்சுது, நம்மளாலேயும் ஒரு விஷயம் வந்து முடியுதே, பரவாயில்லையே, ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட் வந்து கண்டிப்பாக நம்ம உள்ளே இறங்கி வேலை செய்யும்போது தான் நமக்கு தோணும். ஸோ அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கவலைப்படாமல் இறங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி இப்போ என்னை விட பெஸ்ட்டாக, அதாவது நம்மளை விட பெஸ்ட்டாக யாரோ ஒருத்தர் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட என்ன ஸ்டஃப் இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி யா நம்மளோட யார் வேணாலும் பெஸ்ட்டாக இருக்கலாம், சூப்பராக இருக்கலாம். ஆனால் இப்போ இல்லைன்னா எப்போ அப்படின்ற அந்த ம மொமெண்ட்டு, அந்த அந்த தாட் இருந்தாலே போதும். நம்ம என்னென்னா இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, சரி ஓகே இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம், சரி ஓகே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டைம் போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த இது இருக்கும் இல்லையா? அது இல்லாமல் இப்போ என்ன கரண்ட்டில் இருக்கோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஸோ அங்கே போகிறதுக்கு இது மேபி ஒரு டூலாக கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து இது மூலியமாக நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது கருத்து ஆஃப் டேவாக இல்லாமல் இப்போது எனக்கு நடந்த இன்சிடென்ட். ஸோ இது சொல்லும்போது நானே இப்போது நான் இது ரெக்கார்ட் பண்ணுற முன்னாடி யோசிப்பேன், சரி என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சில இதுக்கு முன்னாடி போன எபிசோட்லலாம் நானே ஒரு கதையாக வந்து நடக்காத கதை அதை வந்து அப்படியே நடந்த மாதிரியே எழுதி பேசலாம் அப்படின்னா, சரி ஓகே நமக்கு வந்து பேசும்போது நமக்கும் ஃபுல்ஃபில்லாக இருக்கணும், கேட்குறவங்களுக்கும் நல்லா இருக்கணும், நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு பிடிக்கணும் இல்லையா? ஸோ இப்போ பிடிச்சனால தான் இந்த ரெண்டு இன்ஸ்டன்ட்லேயோ ரெண்டு இதுலேயும் வந்து என்னால் பண்ண முடிஞ்சுது, ஃபுல்ஃபில்லாக என்னால் பண்ண முடிஞ்சுது. அதே மாதிரி உங்களுக்கு எந்த விஷயம் பண்ணும்போது ஃபுல்ஃபில்லாக இருக்கோ அந்த விஷயத்த கவலையே படாமல் கூச்சம் படாமல் இறங்கி ட்ரை பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். ஸோ இது எல்லாருக்கும் நல்லாயிருக்கும் பாட்காஸ்ட். நான் மஹி பேசிகிட்டு இருக்கேன். இப்போ இல்லைன்னா எப்போ அப்படின்ற அந்த மொமெண்ட்டை மட்டும் மறக்காமல் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் சொன்னது அந்த பிளாஸ்டிக் மேட்ரு, அதை வந்து கொஞ்சம் எல்லோரும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு சேஞ்சாக இருந்தாலும் அது நம்மக்கிட்டேருந்து ஸ்டார்ட் ஆகட்டும். ஸோ thank you all. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் வந்து மீட் பண்ணுற வரையும் எல்லோரும் ஜாலியாக உங்கள் வேலையை பாருங்கள், பீஸ்ஃபுல்லாக வேலையை பாருங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பர் கண்டென்ட்டோட நான் வரேன். நோட்டிஃபிகேஷன் ஸ்பாட்டிஃபைல வரும். இது எல்லாருக்கும் நல்லா இருக்கும் பாட்காஸ்ட். நான் மஹி பேசிகிட்டு இருக்கேன். Thank you all.